அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கிரண் பயிற்சி மையம். இப்போ வந்து TNUSRB sub இன்ஸ்பெக்டருக்காக GO ஒன்று கவர்மெண்ட் சைட்ல இருந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. GO பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான். டோட்டலாக உங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா லாவை எடுத்துட்டாங்க. ஆல்ரெடி நம்ம உங்களுக்கு அப்பல இருந்து சொல்லின்னு இருக்கிறோம், டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் வந்து லாவை எப்போ எடுக்க போறாங்க, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, GK படிங்க, சைக்காலஜி பாருங்க, இங்கிலீஷ் பாருங்க, தமிழ் பாருங்க, அதுக்கான ப்ரிப்பரேஷன் என்னவோ அதை நோக்கி போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து நம்ம லாவெல்லாம் நிறுத்தி உங்களுக்கு ஜிகேவை தான் நம்ம என்ன பண்றோம், உங்களுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றோம். ஆனா என்னன்னா இன்னும் சிலபஸ் இந்த கேஸ் இதனால போனதுனால இப்ப படிக்கிற ஸ்டூடெண்ட் மத்தியில ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா எத்தனை மாசம் படிப்பீங்க ஒரு எக்ஸாமுக்காக, எவ்வளவு மாசம் படிப்பீங்க கண்டினியூஸா? ஆனா அதை மீறி படிக்கிறீங்க பாருங்க, அவங்க தான் வந்து ஒரு வெற்றியாளரா மாறுவாங்க. அப்ப அந்த அது மாதிரி ஒரு வெற்றியாளரா மாறுற நம்ம ஸ்டூடெண்ட் அனைவருக்கும் ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம எப்பல இருந்து அந்த லாவை விட்டு தாண்டியாச்சு. அப்ப நம்ம பண்ண போறது எல்லாமே GK அதை நோக்கி போயின்னு இருக்கிறோம். இப்ப ரஞ்சித் சிங்குக்கு பேஸ் பண்ணி உங்களுக்கு கேஸை வந்து இது பண்ணி உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டாவை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ 20%ன்றது கேண்டிடேட்டுக்கு பொருந்தும், 20%ன்றது வேகன்சிக்கு பொருந்தும். இப்போ 1000 பேர் எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பா அதுல 200 பேர் நீங்க இருப்பீங்க. கண்டிப்பா டிபார்ட்மெண்ட் வந்து 200 பேர் இருப்பாங்க. ஆனா சிலபஸை பாத்தீங்கன்னா ஓப்பன் கேண்டிடேட் என்னவோ அதான் பேஸ் சிலபஸ். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களுக்கு பிசிக்கலும் கண்டக்ட் பண்றாங்க, உங்க பிசிக்கலும் உண்டு. இப்ப ஆனா ஏஜ் பாருங்களேன், 47 வயசு கொடுத்துருக்காங்க ஒரு டிபார்ட்மெண்ட் கோட்டாவில. அதுவும் ஒரு வேலையில வந்தவங்க ஒரு 30 வயசுக்கு அப்புறமே அவங்களால என்ன பண்ண முடியாது, பிசிக்கல்ல எஃபிஷியன்சியா பண்ண முடியாது. ஒரு 47 வயசை கொடுத்துட்டு இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னா ஆக்சுவலா மிலிட்ரி மேனெல்லாம் வந்து பண்றாங்க தான். ஆனா இருந்தாலும் இப்ப அதுல வந்து பர்டிகுலரான சில பேர் தான் வராங்க. ஆனா இப்ப டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்குமே எவ்வளவு பேர் எழுதுவாங்க தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர் என்னது அப்ளை பண்ணுவாங்க எக்ஸாமுக்கு. இப்ப அவ்வளவு பேர் அப்ளை பண்ணி 50,000 பேர் பிசிக்கலுக்கு எப்படி ரெடி ஆவாங்க அப்படின்னு தெரியல. நிறைய பேர் ஓப்பன்ல இருந்தவங்களே டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் நிறைய பேர் வந்து அந்த பிசிக்கல் பண்ண முடியாம வெளியில வந்துடுறாங்க. அந்த 1700 மீட்டரு ஓட முடியாம நிறைய பேர் வெளில வந்துடுறாங்க. அப்ப இது வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய அடி. எப்படி நீங்க வந்து ஆரம்பத்துல பிசிக்காக நீங்க ரொம்ப எஃபெக்டோட படிச்சு எஃபெக்டோட அந்த பிசிக்கலை ரெடி பண்ணீங்களோ அதே கொடுத்துருக்குறாங்க. இப்ப பாருங்க, காமன் எக்ஸாம் தான் சொல்லிட்டாங்க, same as that of open candidate. அவங்க என்ன ஃபாலோ பண்றாங்களோ அதைத்தான் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கும் ஃபாலோ பண்ணணும். ஏஜை மட்டும் கொடுத்துருக்குறாங்க 47 வயசுன்னு. அப்போ இப்ப பாருங்க 70 மார்க், அதாவது மொத்தம் 140 கொஷின்ஸ் உங்களுக்கு கேட்பாங்க. அதுல ஒரு ஒரு கொஷின்ஸுக்கும் அரை மார்க். அப்ப ஜென்ரல் நாலேஜை பொறுத்த வரைக்குமே 40 மார்க் கொடுத்துருக்காங்க, அதாவது 80 கொஷின்ஸ். சைக்காலஜியை பொறுத்த வரைக்குமே 30 மார்க் கொடுத்துறாங்க, 60 கொஷின்ஸ். அப்ப 140 கொஷின்ஸ். அப்ப நீங்க 50 கொஷின்ஸ் அடிச்சீங்கன்னா எலிஜிபிள் ஆவீங்க, ஆனா கட் ஆஃப்ல வரமாட்டீங்க. இப்ப பாருங்க, பிசிக்கல் மெஷர்மெண்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து விதிவிலக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுகோலுக்கு மட்டும் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு வந்து எக்ஸம்டட் கொடுத்துருக்குறாங்க. அப்ப இதுக்குள்ள நீங்க வரமாட்டீங்க. அந்த ஹைட்டு, அந்த ஜஸ்ட் விரிக்கிறது, அதில் நீங்க வரமாட்டீங்க. அது வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன். எதில் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து பிசிக்கல். இப்போ பிசிக்கல் கண்டக்ட் பண்ணக்குள்ள அப்படியே கொடுத்துருக்குறாங்க, same as that of open candidate. 1500 metre 7 நிமிஷம் ஓடணும். 400 மீட்ரு அப்படின்னா 2 நிமிஷம் 30 செகண்ட் இதை நீங்க ஓடணும். இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதையும் பாருங்களேன். இப்போ இதுல தான் உங்களுக்கு 15 மார்க் அடங்கியிருக்கு. இதுலயும் பாருங்க, அப்படியே same as that of open candidate அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ உங்களுக்கு பிசிக்கல் வைக்கிறாங்க. அப்ப பிசிக்கலுக்கும் நீங்க இப்ப டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் படிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா எப்பயுமே எல்லாருமே என்ன பண்ணுவீங்க, வெயிட் போட்டிருப்பீங்க, உங்களால ரோப் ஏற முடியாது. அப்ப இதுக்கு நீங்க என்ன பண்ணணுமோ அதுக்கான வேலையை பாருங்க. இப்போ படிக்கிறவங்க all three events where it is not qualifying in nature. Okay, புரியுதுங்களா? Mark secure event to told. Okay, அப்ப இதுக்கப்புறம் நீங்க டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்குமே என்ன பண்ணுங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் தான். ஏன்னா ஓப்பன் கேண்டிடேட் தெரியும், அவன் எப்பயுமே என்ன பண்ணுவான், பிசிக்கலுக்காக ரொம்ப எஃபெக்ட் எடுத்து வச்சிருப்பான். அதாவது படிக்கிறானோ இல்லையோ, முதல்ல போலீஸ்னாலே வெளியில இருந்து வர்றவங்க என்ன பண்றது, பிசிக்கலுக்கு தான் முக்கியத்துவம் தருவாங்க. இப்ப நீங்க என்ன பண்ணுங்கன்னா, டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் என்ன பண்ணுங்க, படிக்கிறதுல இருந்தே நீங்க ரன்னிங் போக ஆரம்பிச்சிருங்க, ரன்னிங் போக ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, இப்போ உமன்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க, அப்ப என்னென்ன ஈவெண்ட் இருக்கு, அது எத்தனை மீட்டர்ஸ் எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணி அதுக்கான ப்ராக்டிஸ்ல ஈடுபடுங்க. எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு பிசிக்கல் தான். இதுல நல்லா ஃபிட்டா இருக்கிறவங்க டிபார்ட்மெண்ட்ல ஈஸியா போயிடுவீங்க. இதுதான் இப்போ காம்படிஷன் உங்களுக்கு ரொம்ப குறையுது. டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்குமே இப்போ காம்படிஷன் ரொம்ப ரொம்ப குறையுது. நல்லா ஃபிட்டா இருக்கிறீங்க அப்படின்னா கட் ஆஃப்லேயே உங்களுக்கு மார்க் நல்லா இருந்துச்சுன்னா செலக்டட், ஒரு போஸ்டிங் வாங்கிடுவீங்க. அதனால பிசிக்கலுக்கு நல்லா ரெடி பண்ணிங்க. All the best. Department கேண்டிடேட்டுக்கு இது போதாத காலம் தான் அது. இந்த வருஷம் ரொம்ப நிறைய அடிபடுறோம். சரி, ஓகே, எல்லாத்தையும் அதெல்லாம் மீறி அதை தாண்டி படிச்சு சக்சஸ் ஆகணும் பார்த்தீங்களா, அதுதான் உங்களுடைய வெற்றி. இந்த வெற்றி வந்து உங்களுடைய எப்பயுமே மறக்காது. ஏன்னா அவ்வளோ பெரிய வெற்றி இது. அப்ப நீங்க சக்சஸ் இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணி அடுத்த போஸ்டிங் வாங்கக்குள்ளெல்லாம் இது உங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸ் ஆகும். தோல்வி, அதாவது உங்களுக்கு தோல்வின்றதே ஒண்ணு கிடையாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கங்க. ஏன்னா நீங்க ஆல்ரெடி சர்வீஸ்ல இருக்கிறவங்க. அப்ப உங்களுக்கு நீங்க ஆல்ரெடி எல்லாருமே இப்போ 50,000க்கு மேல, ஏன்னா 5 வருஷம் சர்வீஸ் மேல போனா இப்போ 50,000க்கு மேல தான் சம்பளம் வாங்குவீங்க. இப்போ உங்களுக்கு இதை வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா பயன்படுத்திங்க. ஏன்னா ரொம்ப பிசிக்கலா முடியாதுன்றவங்க கஷ்டம். ஏன்னா இப்ப டிபார்ட்மெண்ட்டுக்கு பிசிக்கல் வைக்கக்குள்ள நல்ல எஃபிஷியன்சியா இருக்கிறவங்களுக்கு வந்து ஈஸியா நீங்க போஸ்டிங் வாங்கலாம். அதனால அதன் மாதிரி ஆளெல்லாம் நல்லா தீவிரமா உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க.
சைக்காலஜி வராது, ஜிகே வராதுன்னு நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. நாம வந்து இன்ஸ்டிடியூட் வந்து ஆஃப்லைன்ல ஓப்பன் பண்றோம். வேற லெவல்ல உங்களுக்கு நான் கிளாஸ் நடத்த போறோம். அதாவது உங்களுக்கு ஜிகேல இருந்து எல்லாமே ஷார்ட்கட்டை போட்டு வேற லெவல்ல சைக்காலஜி எல்லாமே உங்களை அடிச்சுனாச்சும் என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ண வைக்கணும்னு நாங்க ஒரு தீவிரமா இருக்கிறோம். கூடிய விரைவில், அதாவது ஒன்று ஒரு ஒன் வீக்ல வந்து ஆஃப்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். பண்ருட்டியில வந்து இன்ஸ்டிடியூட் ஒன்று நியூவா ஓப்பன் பண்றோம். இதுல கண்டிப்பா தங்கி படிக்கிற அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்கு. பிசியும் சரி, சப் இன்ஸ்பெக்டரும் சரி, உங்களுக்கு எல்லாமே வேற லெவல்ல நடத்த போறோம். இந்த ஒரு வாய்ப்பை நல்லா பயன்படுத்தி இப்போ நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாருமே இருக்கிறீங்க, எல்லாருமே வாங்க, வந்து படிங்க, வந்து படிச்சு சக்சஸ் ஆகுங்க. ஆனா எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு நான் கேரண்டி. முழுக்க முழுக்க நீங்க கண்டிப்பா எக்ஸாம்ல கிளியர் பண்ற அளவுக்கு உங்களுக்கு நாங்க என்ன பண்ணுவோம், டெஸ்ட் நடத்துவோம். அது கிளியரா உங்களுக்கு லெசனே நடத்திடுவோம். அந்த அளவுக்கு கிளியரான ஷார்ட்கட் போட்டு நடத்திடுவோம். இது ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்திங்க. All the best. யாரும் மனம் தளராதீங்க, நல்லா படிங்க. All the best. Thank you.